இங்கயா?
இங்கே தான், இங்கே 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 தான்மா. ஒரு அரை மணி நேரம் தான், அதுவே ஜாஸ்தி. பேசி முடிச்சுட்டு சட்டு புட்டுன்னு கிளம்பிடுவோம்.
யார் வீடு சார் இது?
பூவை புஷ்பா கேள்விப்பட்டதில்ல?
ம் ம் இல்லையே.
ஏ, நீ உள்ள வந்து பாரு.
முன்ன பின்ன தெரியாதவங்க வீட்டுக்கெல்லாம் எப்படி சார் வர்றது?
எனக்கு வேண்டப்பட்டவங்க உனக்கு வேண்டப்பட்டவங்க தானே. நான் உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அவங்க முன்னாடி போய் உக்காந்து அவங்க பேச ஆரம்பிச்சா போகிறோம், நேரம் போகிறதே தெரியாது,
அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா பேசுவாங்களா?
நாம் தூங்கிடுவோம்.
ஐயோ,
எப்பவுமே புஷ் அப்படிதான்.
புஷா?
அதாவது ஜார்ஜ் புஷ்ஷுக்கு கொஞ்சம் வேண்டப்பட்டவங்க, அதான் சொன்னேன். நாங்கள் அப்படி தான் செல்லமாக கூப்பிடுவோம். நாங்கன்னு இல்லை, ஊரில் எல்லாருமே அப்படி தான் கூப்பிடுவாங்க.
ம்
ஒரு காலத்தில் ரொம்ப கலகலன்னு சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தா, இப்பவும் சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா.
அப்புறம்
எல்லாத்தையும் இங்கேயே வச்சு பேசணுமா? உள்ள வாமா, வா.
ம்
புஷ் புஷ்,
இதோ வந்துகிட்டே இருக்கேன்.
ஆ ஓடி வா, பிரேக் போடு. நல்ல வேலை.
இது யாரு?
நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னா அதுக்கு காரணமே இவங்க தான், மீனாட்சி, Auto driver.
ஆ?
ஓ, ஆட்டோ டிரைவரா?
ம்
எனக்கு நீங்க மாதிரி உங்களுக்கு அவங்களா?
வணக்கம்.
ஆ
ஆ, என்ன சொல்றாங்க அவங்க?
புரியல,
ம்
எனக்கும் புரியல. அப்படியே விட்டுருவோம். நம்ம புஷ்பா ஒரு புரியாத புதிர்.
ம்
ஏன் புஷ்பா இந்த அவார்டு போட்டோவை இவ்வளோ பெருசா மாட்டி வச்சிருக்க?
எல்லாம் ஒரு சேஃப்டிக்கு தான்.
சேஃப்டிக்கா?
சிங்கிளா இருக்க பொண்ணுன்னு யாரும் சில்மிஷம் பண்ணிடக்கூடாதுல, அதுக்கு தான்.
கலக்கிற.
ம் யார் இவங்க? இவங்களுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்? ஒருவேளை ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னாரே, இவங்களா இருக்குமோ?